யாழ்ப்பாணம் இடைக்காட்டை பிறப்பிடமாகவும் Canada மார்க்கமை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கந்தையா தாமோதரம் பிள்ளை அவர்கள் இருபத்தி எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று Canada வில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற தாமோதரம் பிள்ளை பாக்கியம் தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற சுப்பிரமணியம் பாக்கியம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், சுபத்ரா அவர்களின் அன்பு கணவரும், ஹேதுசன் அஸ்வின் ஆகியோரது பாசமிகு தந்தையும், காலம் சென்ற வள்ளியம்மாள் சிவலோகம், ஸ்ரீஸ்கந்தராசா துரை, ராசலட்சுமி தங்கா, பரமேஸ்வரன் ராசதுரை, காலம் சென்ற கதிர்காமநாதன் தங்கக்கிளி, சிற்றம்பலம் பொன்னுக்கிளி, மல்லிகாதேவி, காலம் சென்ற லோகநாதன் இந்திரன் ஆகியோரது அன்பு சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் மனைவி பிள்ளைகள். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.